பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
அயோத்தி என்ற ராஜ்யத்தின் அதிகார உரிமையாளர் ஸ்ரீராமன் தான். மகனை மன்னனாக்க விரும்பிய என் மாதா பிரச்சனை எழுப்பி மன்னர் தசரதரே அவர் கொடுத்த வாக்கினையே மாற்றும்படி சொல்லி எனக்கு ஆட்சியை பெற்றுத் தந்தாள். பரதனுக்கு அந்த குறுக்கு பாதை பிடிக்கவில்லை. பரதன் ஆள பிறக்கவில்லை. ஏனெனில் ராஜாங்க நீதி ஆட்சி மரபுப்படி மூத்தவனுக்கு. ஆட்சி என்பது அரண்மனைக்குள் அல்ல. மன்னன் சொல்லை மாற்றுவது ஆட்சியும் அல்ல. நானும் அறிவேன், என்னை போன்ற ஒரு பாவியை பார்த்து உலகமெல்லாம் சிரிக்கும் என்பதை இங்குள்ளோர் மறுக்க மாட்டீர்கள். பரதன் மனதில் ஒரே அதிர்ச்சி. ஸ்ரீராமனை போன்றவர் எனக்கு அண்ணனாய் இருந்தும் தம்பி பரதன் அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிறேன். என்னை பரிவோடு நீங்கள் பாருங்கள். பரதனின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளுங்கள். நமது குல தர்மத்துக்கிணங்க அயோத்தியின் அரியாசனத்தை அலங்கரித்து பரதனை பாழாக்கிய என் மாதாவின் பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ள வாய்ப்பு அளியுங்கள்.
தம்பி, குற்றம் புரிந்த உணர்வு உனக்கு எதற்காகவோ? பரமேஸ்வரன் ஆணையாக நான் சொல்லிக் கொள்வது, முக்காலத்திலும் மூ உலகிலுமே உன் போன்ற தர்மம் தவறாதவன் இருக்கவில்லை, இருக்கப் போவதில்லை. உன் மீது குற்றம் சொல்லுவது மகா பாபம். உன் போன்ற நல்லவன் பெயரை ஒரு தரம் சொன்னால் கூட பாபம் போகும், புண்ணியமும் புனிதமும் சேரும். மாதா கைகேயியை குறை சொல்லி குற்றம் சொன்னால் எந்த உத்தமனுக்கும் உயர்கதி கிடைக்காது. பரதா, பாசத்தம்பி, உணர்வுகளை ஒதுக்கி வைத்து உண்மையை புரிந்து கொள். புகழ்மிக்க நமது தந்தை மாதா கைகேயிக்கு கொடுத்த வாக்குக்காக இந்த ராமனை மட்டுமல்ல, இந்த ராமனை பிரிந்த துயரத்தில் தன் பிராணனையே விட்டார். அத்தனை நெறிதவராத நம் தந்தையின் வாக்கு நம் நான்கு பேருக்கும் பொருந்தும். அவர் அமரரானதன் பிறகு அவர் வாக்கினை தூக்கி எறிந்து அதை பொய்யாக்கி விடுவதா? பதில் என்ன பரதா? வாக்கினை பொய்யாக்க நமக்கு அதிகாரம் ஏது?
ராமா, பாராட்டுக்காக அல்ல, நான் எல்லோருக்கும் முன்பாக மகனே உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். பாவியை மன்னித்து விடு ராமா.
அன்று மன்னர் நான் கேட்ட வரத்தை எனக்கு தந்தார். உரிமையோடு அதை நான் பெற்றுக்கொண்டேன். பெற்றதை இன்று உங்கள் அனைவரின் முன்பாக ஸ்வர்க்கத்தில் இருக்கும் என் மன்னவர் தந்த அந்த வரத்தை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். அதோடு உங்கள் அனைவரையும் நான் பெற்ற வரத்திலிருந்து விடுவிக்கிறேன்.
அதற்கு வெகு நேரமாகாது மாதா. தமக்கு வாக்குத்தர தந்த வாக்கை திருப்பி எடுத்துக்கொள்ள அதிகாரம் அப்பாவுக்குத்தான். மாதா, ராமன் அறிந்தது இதுதான். அப்பா அமரலோகம் போனதன் பிறகு அவருடைய வாக்கை மதித்து நடத்தல் ஒரு மகனுக்கு அனைத்து கடமையிலும் முழுமுதற் கடமையாகும். எனது முழு நம்பிக்கை அவர் இறக்கும் தருவாயிலும் தன் பெருமை உயர்ந்ததாக நினைத்தது அவருடைய ராமன் தன் வாக்கினை காப்பாற்றினான் என்பதுதான். அவர் போன பிறகு அதையெல்லாம் நாம் பாழ்படுத்தி விடுவதா? பரதா, நம்முடைய தந்தை செல்வதற்கு முன்னால் இட்ட ஆணை, ஒரு மகன் வனம் போக வேண்டும், ஒரு மகன் நாடாள வேண்டும். அவருடைய இந்த ஆணையை மதித்து நடத்தலே நம்முடைய தர்மம்.
சரி, இதே தர்மம் எனில் பதினான்கு வருடம் நான் வனத்தில் இருக்கிறேன். பரதனுக்காக நீங்கள் அயோத்திக்கு திரும்புங்கள்.
தர்மத்தை வியாபாரமாக்காதே பரதா. இது பொருளை பண்டம் மாற்றுவது போல் அல்ல. தர்மம் கடுமையானது, உயிரினும் மேலானது. இப்படி ஒவ்வொருவனும் தன் கடமையை மற்றவரிடம் மாற்றிக்கொண்டால் சமுதாய நெறிகளே தகர்ந்துவிடும். நீ ராஜாவாயிருந்தும் இந்த நிலையில் பேசுவதோ? ஒரு மன்னனே இப்படி பேசினால் சாமானியன் என்ன பேசுவான்? இப்படி சொல்லும் நீ ஒழுக்கம் உயிரினும் மேலானது என்று ஏன் சிந்திக்க மறந்தாய்?
பாருங்கள், பரதனின் மனம் சிந்தித்து பார்க்கும் நிலையில் இல்லை. பரதன் பரதன் ஒன்று மட்டும் அறிவான். பசுமையான அந்த பழைய நினைவுகள். நம் பிள்ளை பருவத்தில் விளையாடும் பொழுது நான் தோற்றுவிட்டால் நான் புண்படக்கூடாது என்று பரதா நீ ஜெயித்தாய் என்பீர்கள். அதை போல அதை போல அண்ணா இன்றும் நீங்கள் பரதனின் பாசத்தை புரிந்து கொண்டு கேட்கக்கூடாதா? அண்ணா, என் பக்கம் நீதி என்ற அணுகுமுறையை கைவிட்டு பிரச்சனையை தீருங்கள். அண்ணா, பரதன் உங்கள் அன்பு தம்பி, அதே பரதன் அண்ணா.
தம்பி, உனக்காக அந்த விளையாட்டு பொய்யை இன்றும் சொல்ல முடியும். சொல்வதற்குரிய பாபத்தின் தண்டனை முழுதும் என்னைச் சேரட்டும். பரதா, உன் மீதுள்ள பாசத்தால் உடன்பட்டாலும் அதனால் நம் தந்தையின் வாக்கு பொய்யாகிவிடும். மிக்க உரிமையுடன் சொல்கிறேன் தம்பி, நாம் நல்லது செய்வதின் பலனை நம் பெற்ற தந்தைக்கு அர்ப்பணித்து பரலோகத்தில் இருக்கும் அவரை உயர்த்து, அதை விட்டு நம் தந்தையின் செயல்களை குறையுள்ளதாக்கி அவருக்கு மரியாதை குறைவு உண்டாக்காதே.
சரி ராமண்ணா, தாம் தம் கடமையை செய்யுங்கள். பரதன் தன் கடமைப்படி நடக்கிறேன். பரதன் இதே பர்ணக்குடில் முன்னால் தர்பையை பரப்பி தண்ணீர் கூட அருந்தாமல் தம்பி பரதனின் பிரார்த்தனையை நீங்கள் ஏற்கும் வரை, அண்ணன் ஸ்ரீராமன் மனது எனக்காக இளகும் வரை உண்ணாமல் இருந்து உங்கள் முன் உயிரை விடுவேன்.
இரு இரு பரதா, இரு. பரதா, என்னை தர்ம சங்கடப்படுத்துவதோ? நீ இப்படி சொன்னால் எனக்கு தாங்காது. குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா.
பற்றற்றவர் மனமும் படபடக்கிறது ராமா. இன்றைய நிலையில் பரதன் பாசமெனும் கங்கை வெள்ளத்தில் முற்றும் முழுகிவிட்டான். தர்மம், ஞானம், விவேகம் எதுவும் அவனை மீட்காது.
குலகுரு வசிஷ்ட மகர்ஷிக்கு வணக்கம். நான் மிதிலை மன்னர் ஜனகரின் தூதன். ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நலம் சேரும். சொல் ஜனக மன்னரின் செய்தியை.
மன்னர் ஜனகர் மகாராணி சுனைனாவுடன் சித்திரகூட மலைப்பக்கமாக வருகிறார். அயோத்தியில் நடந்தவைகளையெல்லாம் கேட்டு ஸ்ரீ பரதன் குருதேவருடனும் அன்னையருடனும் சித்திரகூடம் புறப்பட்டு விட்டார் என்பதை என் மன்னர் கேள்விப்பட்டு அவர் மந்தாகினி நதிக்கரை பக்கம் வந்துவிட்டார். இந்த குறிப்பை தங்களுக்கு சொல்ல என்னை அனுப்பினார்.
இது நல்லதொரு அறிகுறியாகும். மன்னர் ஜனகர் வருகையால் நம் பிரச்சனை சரியான தீர்வு காணும். விதேக மன்னர் பாரபட்சமின்றி நமது பிரச்சனையை அணுகுவார். ஆகையால் இன்றைய இந்த அவை அவருடைய வருகைக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. ராமா, பரதா, நீங்கள் நால்வரும் முன்னே சென்று மன்னர் ஜனகருக்கு தக்க வரவேற்பு கொடுங்கள்.
ஆணைப்படியே குருதேவா.
ஜனகன் வணக்கம் குருதேவா.
வாழ்க ஜனக மன்னா. வந்த நேரம் நல்ல நேரம்.
நீடு வாழ்க.
அம்மா. சீதா.
குருதேவா, தசரத மன்னர் சொர்க்கம் சென்ற பிறகு அயோத்தி நகரமே தலைவன் இல்லாமல் தத்தளிக்கின்றது. இனிமேல் தாங்கள்தான் துணை இருக்க வேண்டும்.
விதேக மன்னா, தம்மை போன்ற ஞானியே துயரத்துக்குள்ளானால் இவர்களுக்கு ஆறுதலளிக்க யார் இருக்கிறார்?
செல்வா ராமா, பரதா, லக்ஷ்மணா, சத்ருக்னா, உங்கள் துயரத்தில் எனக்கும் பங்குண்டு. நீங்கள் நால்வருமே ரகுகுல கீர்த்திக்கு பண்புக்கு இலக்கணமாய் திகழ்கிறீர்கள். உலகமே போற்றும்.